ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. பொதுவாகவே சுபத்துவம் பெற்ற கிரகங்களில் நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியதுன்னா அது குரு பகவான் தாங்க. குரு பகவானை தாண்டி வேற எந்த கிரகமுமே இப்படி ஒரு அற்புதமான விஷயங்களை வந்து செய்யவே முடியாது. ஓராண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆனாலுமே கூட இவருடைய பயிற்சிகளை எதிர்பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட குரு பயிற்சி தான் நேற்று பதினான்காம் தேதி நள்ளிரவிலே வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இனி கும்பராசி நேயர்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் தான் காத்துட்டு இருக்கு. என்னென்ன விஷயங்கள்ல என்ன மாதிரியான பலன்களை அடைய போறாங்க அப்படின்றதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கும்பம் ராசி ராசி மண்டலத்துல பதினோராவதாக இருக்கக்கூடியது கும்பங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே உங்களுக்கு சனி பயிற்சியானது நடந்து முடிஞ்சிருச்சு. சனி பார்த்தீங்கன்னா பாதச்சனியில வந்து அமர்ந்திருக்காரு. இவரை தொடர்ந்து உங்களுக்கு நன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இப்போ குரு பயிற்சி தாங்க இருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா குரு அப்படிங்கிறவர் தனக்காரகன். அதாவது குரு பகவான் பணத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஒருவருடைய வாழ்க்கையில பணம், செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி இது எல்லாமே வந்து நிறைந்து இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக அவங்களுக்கு குரு பகவான் வந்து நல்லா இருக்கணும். குரு நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களால இது மாதிரி இருக்க முடியும். ஸோ ஜாதகத்தில் குரு என்ன மாதிரி இருக்காங்க, எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து பாருங்கள். ஏன்னா ஒவ்வொருவருக்குமே ரா நட்சத்திர ரீதியாகவோ அல்லது தசாபுத்திகளின் ரீதியாகவோ பார்க்கும்போது மாறுபாடு அடையும். ஆனால் பொதுவாக கும்பராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நவ கிரகங்களில் ரொம்பவே சுபத்துவம் பெற்ற கிரகமாக குரு பகவான் பார்த்தாலுமே கூட சுக்கிரனையும் வந்து சொல்லுவாங்க. சுக்கிரனையும் வந்து சுகபோகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவர். ஏன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி இது எல்லாத்துக்குமே அதிபதினா சுக்கிரனையும் சொல்லுவாங்க. அதாவது குருவுக்கு அடுத்த பொசிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுக்கிரனுக்கு தான் வந்து கொடுக்கணும். ஏன்னா குரு எப்படி வந்து சுப கிரகமோ அதே போல தான் சுக்கிரனும். சுக்கிரதசை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் அவங்களுக்கு கோடீஸ்வர யோகமானது கிடைக்கும். அதே போல தான் இப்போ குரு தசையும் நல்லா இருக்கணும். குரு பார்வை கிடைக்கணும், குருவினுடைய அமைப்பு நல்லா இருக்கணும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நடக்குங்க. கட்டாயமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் பார்த்தீங்கன்னா கையில் தான் இருக்கும். ஆனால் இது அதே அந்த பணத்தை குரு பகவான் கொடுத்தார் அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு தான் அவர் வந்து கொடுப்பாரு. எப்போதுமே ஒவ்வொரு கிரகமுமே பயிற்சி ஆவதற்கு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளி இருக்கும். அதில் வருடாந்திர கிரகங்கள் அப்படின்னு பார்க்கையில் சனி, ராகு, கேது மற்றும் குரு தான். இது மூணு தான் வந்து வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லுவாங்க. சனி பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பயிற்சி ஆவார். அதை போல் ராகு பார்த்தீங்கன்னா ராகு கேது ரெண்டுமே வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடியது. அடுத்தபடியாக இருக்கக்கூடியது குரு தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு ஒரு முறை வந்து பயிற்சி ஆவார்.
ஸோ கடந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியில் வந்து இருந்தார். இப்போது ரிஷபராசியில இருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாக்க போகிறாரு. அதாவது இவர் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நள்ளிரவு பதினோரு மணிக்கு மேலே வந்து பயிற்சி ஆகிட்டாருங்க. ஸோ இவருடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு வந்து ஆகியிருக்காரு. கண்டிப்பாக கும்பராசினியர்களுக்கு நல்ல மாற்றங்களை தான் கொடுக்க இருக்காரு. அவர் அங்கே தங்கி பன்னிரெண்டு ராசிகளுக்குமே குறிப்பிடத்தக்க மாற்றங்களை வந்து ஏற்படுத்த போறாரு. பொதுவாக குரு பகவான நன்மைகளுடைய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்வை பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். பார்த்தீங்கன்னா அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு பெரியவங்க வந்து சும்மாலாம் சொல்ல கிடையாதுங்க. அவ்வளவு பலன் வந்து இருக்குது குரு பார்க்கறதுக்கு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட என்னென்ன இடங்கள்ல பார்வைகளை செலுத்துறாரு அப்படின்றத வைத்து நமக்கு நன்மைகள் நிறையவே கிடைக்கும். அந்த வகையில் இந்த குரு பயிற்சி கும்பராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்க போகுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியிலிருந்து சனி பகவான் விலகி உங்களுக்கு மனதுக்கு நிம்மதி, அமைதி, கடன் தொல்லையிலிருந்து முழுமையான ஒரு விடுதலை இது எல்லாத்தையும் வந்து கொடுக்க போறாரு. அதே நேரையில் உங்களுக்கு குருவினுடைய பார்வை பலமும் வந்து கிடைக்குதுங்க. குருவினுடைய பார்வை பலம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுனால நல்ல ஒரு அதீத பலன்களை நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. நல்ல ஒரு பலம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எந்த ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்றதா இருந்தாலுமே கூட அந்த முயற்சிகளை மேற்கொள்றதுக்கு முன்னாடி என்ன வேலையில் இருக்கீங்களோ அதுக்கு தயவு செஞ்சு வந்து கைவிட்டுறாதீங்க. அதாவது இதெல்லாம் கைவிடாமல் அது போன்ற செயல்களெல்லாம் ஈடுபடாமல் இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. ஆன்மீக விஷயங்கள்லையும் உங்களுக்கு நாட்டங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்னுமே வந்து அதிகமாக நீங்கள் கோவில் போகணும், பரிகாரங்கள் செய்யணும், நிறைய ஆலயங்களை போய் தரிசனம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு முறையாவது குருமார்களை நினைத்து விரதம் இருந்துக்கோங்க. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கட்டாயமாக இந்த வருடம் கும்பராசி நேயர்களே குலதெய்வத்தை வழிபாடு செய்தே ஆகணும். ஏன்னா குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிறைய அற்புதங்கள் உங்களுக்கு வந்து ஏற்படும். அதனால் அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஐந்தாவது இடத்துக்கு குரு பகவான் உங்களுக்கு வரப்போகிறாரு. ஸோ ஐந்தில் குரு வரதுனால இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உருவாகும். குடும்பத்தில் வேலையில் அங்கீகாரம் கிடைக்கும். நின்று போன திருமணங்கள் கூட இப்போது மழை மழை நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய ராசிக்கு ராகு வரும் பொழுது கொஞ்சம் சிந்தித்து வந்து செயல்படுங்க, அதுவே போதும். சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நன்மைகள் நடக்கும். மற்றவங்க சொல்லும் பொழுது அந்த ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. அதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் அந்த வாய்ப்புகளை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே வந்து முக்கியமானது. மேலும் இந்த நாட்களில் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுடைய வேலைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அன்னன்னைக்கே வந்து முடிச்சிடுங்க. எதையுமே வந்து தள்ளி போட்டுறாதீங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் தள்ளி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை சுமையானது அதிகமாயிடும்.
இந்த காலகட்டங்களில் மருத்துவ செலவுகள் செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு ரெக்கவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிலையில இருந்து மாற்றங்கள் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பயப்படாதீங்க. குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சுபகாரியங்கள் எல்லாம் செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. ஆறாம் இடத்துல குரு வரும் பொழுது சத்துருக்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமில் கும்பராசி நேயர்கள் யாராக இருந்தாலுமே உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்த்து முடிச்சிடுவீங்க. ஸோ இருந்தாலும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் அப்பப்போ தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. குரு உங்களுக்கு நல்லதே வந்து செய்வார். ஜென்மத்தில் ராகு வேற வந்து அமர போகிறாருங்க. ஸோ அதனால் மற்றவங்கள்ட்ட பேசும் பொழுது உங்களுக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதற்காக நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை வந்து பேச வேண்டாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குரு பகவான் திரிகோண ஸ்தலத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால் இது ஒரு நல்ல ஒரு காலகட்டங்க. உங்களுக்கு பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து உயர ஆரம்பிக்கும். குடும்பஸ்தானத்தில் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நபராக நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க. குழந்தைகளுடைய வரவு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இடமாற்றமும் மன மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுக்க போகுது. ஸோ கட்டாயமாக நீங்கள் வேற ஒரு இடத்துக்கு மாறணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக மாறலாம். ஏன்னா அது உங்களுக்கு நன்மையை தான் வந்து கொடுக்க போகுது. மேலும் கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கோ அல்லது பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கோ ரொம்பவே நல்ல ஒரு பெருமைகள் வந்து கிடைக்க போகுதுங்க. நினைத்ததை எல்லாத்தையும் நீங்கள் நடத்தி முடிக்க போகிறீங்க. மூத்த சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் நல்ல விஷயங்களை எல்லாம் செய்வீங்க. அதே போல் குடும்பத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம் இதுவெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இந்த ஓராண்டு பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குருவினுடைய அம்சம் நல்லபடியாக இருக்கிறதுனால நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதே நேரம் யாரையும் நீங்கள் நம்பி ஏமாறாதீங்க, அதுக்கும் வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்லா பேசுகிறாங்களே அப்படின்றதுக்காக அவங்கள பார்த்து நீங்கள் நம்பி வந்து வீணாயிடாதீங்க. ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். பல விதத்துலேயும் கும்பராசி நேயர்களுக்கு யோசனைகள் அப்படின்றது உருவாக ஆரம்பிக்கும். உங்களுடைய யோசனைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும். ராகு பின்னோக்கி போகக்கூடிய கிரகம், அதனால் பின்னோக்கி போகிறதுனால பழைய விஷயங்களுக்கு நீங்கள் மீண்டும் போவீங்க. அதாவது அதெல்லாம் பற்றி யோசிக்காமல் இருங்க. ராகு கேதுவுக்கு அபிஷேகங்கள் செய்யுங்க. துர்க்கை, விநாயகர் இது போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாவது இடத்துல குரு இருக்கிறதுனால நிறைய பலன்கள் சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்திக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கையிலேருந்து நீங்களே அதெல்லாம் வேண்டான்னு விளக்குற மாதிரி ஆகிடும். ஸோ எல்லாமே உங்கள் கையில் தாங்க இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான இந்த வாழ்க்கையை பயன்படுத்த போகிறீங்க, இந்த ஒரு வருடத்தை நீங்கள் எப்படிலாம் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றது உங்களுடைய காலகட்டங்களில் சிந்தித்து முடிவெடுத்துக்கோங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ராசியில் ராகு பகவான் வந்து வராரு. ராசியில் ராகு வரும் பொழுது நிறைய முன்னேற்றம், வெற்றிகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படும். இது குறித்த எண்ணங்களும் அடிக்கடி தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ அதற்குரிய சரியான பாதையை நீங்கள் வந்து தேர்வு செய்யுங்க. குரு பகவான் உங்களுக்கு பார்த்து நல்ல வழிகளை தான் கொடுப்பாருங்க. அதே போல் வாய்ப்புகளையும் உங்களுக்கு வந்து கொடுப்பாரு.
என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்குது. குடும்பத்தாருடைய துணை உங்களுக்கு இப்போ வந்து ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. ஸோ சப்போர்ட் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது தான். குருமார்கள், அறிவு, அனுபவம், நிபுணத்துவம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து கை கொடுக்கும். இந்த மாதத்தை இன்னும் எளிமையாக கடந்து வரத்துக்கு ஆன்மீக தொடர்பை நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. மனதுக்கு அமைதி கிடைக்கும். கடவுளை பற்றிய எண்ணங்கள் இந்த டைமில் உங்களுக்கு நிறைய தோன்றும். அது உங்களுக்கு சாதகமாகவே தாங்க இருக்கும். ஸோ நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு இந்த டைமில் வந்து இறைவனுடைய அருள் இருக்கிறதுனால கண்டிப்பாக எளிமையாக வந்து கடந்து வர முடியும். கும்பராசி நேயர்களுக்கு தற்போது நடைபெறக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.